ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான பிப்ரவரி மாதம் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கும்பராசினியர்களை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்றத பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். கும்பராசி ராசி மண்டலத்தில் பதினோராவதாக இருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா இவ்வளவு காலங்களாகவே நிறைய தடைகள், நிறைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து நிகழ்ந்தது. அதாவது உயிர் பிழைத்திருப்பதே மிகப்பெரிய அரிகண்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பல கஷ்டங்கள் தாங்கக்கூடிய சூழ்நிலைகளில் இருக்கக்கூடியவர்கள் கூட முடியாமல் திணறி போன ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறே பார்த்திங்கன்னா ஒரு முழுமையான மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக உங்களுக்கு தன்னம்பிக்கையும் கொடுக்குற மாதிரி தான் பிறந்தது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது மாதத்தில் நம்ம அடி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நிகழப்போகுதுங்க. இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் கிரகநிலைகளுடைய பாதிப்புகள் அப்படின்றது ஏற்படும் பொழுது என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும், வழிபாடுகள் செய்யணும், இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத குறித்தும் இந்த பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒன்பது கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் பயிற்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றங்கள் என்ன பண்ணும்னா பன்னிரெண்டு ராசிகளுக்குமே தாக்கத்தை கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்கு கொடுக்கும், ஒரு சில ராசிக்கு கொடுக்காது அப்படின்லாம் கிடையாது. எல்லா ராசிக்குமே பலன் இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா ஒரு சில ராசிக்கு நல்ல பலன்களையும் ஒரு சில ராசிக்கு அசுப பலன்களையும் தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது பிப்ரவரி மாதத்தினுடைய கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் குரு பகவான் மிதுன ராசியில் இருக்க போகிறாரு. சந்திரன் தன்னுடைய சொந்த ராசியான கடக ராசியில தான் அமர்ந்திருக்கிறாரு. அதுவும் தன்னுடைய சொந்த வீட்டிலேயே பயணத்தை ஆரம்பித்து சொந்த வீட்டிலேயே இந்த மாதத்தை நிறைவும் செய்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் கேது பகவான் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்காரு. சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க எல்லாருமே மகர ராசியில இருக்காங்க. அதோடு பார்த்தீங்கன்னா மகரத்தில் செவ்வாய் உச்சமடைந்தும் இருக்கிறாரு. கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறாங்க. மீனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்காரு. ஸோ இந்த பிப்ரவரி மாதம் இந்த கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப கும்பராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மாற்றங்களானது ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலே புதன் இருக்கிறாரு, ராகுவோட சேர்ந்து இருக்கிறாரு. இந்த இரண்டாம் பகுதி அப்படின்னு வரும்பொழுது தான் சூரியனும் சேர்ந்து வந்து அமருவார். சூரியனுடைய பயிற்சிக்கு அப்புறமா இந்த கிரக நிலைகள் எல்லாமே ஒன்று சேருவாங்க. செவ்வாய் பகவான் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி தான் உங்கள் கூட வந்து சேர்றாரு. அது வரைக்கும் வந்து அவர் வந்து மகரத்தில் தான் இருக்க போகிறாரு. ஸோ புதன் ராகு ராசியில் இருக்கும் பொழுது தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா பெருசாக ஏதாவது செய்யணும், பெரிய அளவில் ஏதாவது சாதிக்கணும், அந்த மாதிரியான எண்ணங்கள் கும்பராசினியர்களுக்கு ஏற்படும். ஸோ தொழில் செய்யணும் அப்படின்ற எண்ணம் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வரும். கட்டாயமாக நீங்கள் அதை செய்வீங்க. பெரிய லெவல்லே செய்யறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. சாதிக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை வந்து இப்போ தான் நீங்கள் வளர்க்க போகிறீங்க. ஆனால் அதுக்கு நிறைய தடைகள் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு உயர்ந்த அள உயர்ந்த இடத்துல உங்களுடைய நோக்கத்தை வச்சுருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தடை அப்படின்றதும் வந்துகிட்டே இருக்கும்.
இந்த தடைகளை எல்லாம் தகர்த்து எறியறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே வருது அப்படிங்கும் பொழுது அதை வந்து தகர்த்து எறியறதுக்கும் அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் கட்டாயமாக நீங்கள் கடினமாக வந்து உழைக்க வேண்டியிருக்கும். நீங்கள் அதுக்காக வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். ஸோ கும்பராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் இந்த ஒரு விஷயத்தை கவனமாக இருக்கணும். அதே போல் பிப்ரவரி மாதத்தில் ரொம்ப நாளாக திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். கர்ப்பிணிகளாக இருக்கீங்க அப்படின்னா முறைப்படி வந்து இந்த காலகட்டங்களில் ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மருத்துவர்கள்ட்ட போய் ஆலோசனை கேட்கறது, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கிறது, இது எல்லாமே உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கும் சரி உங்களுடைய கருவிற்கும் சரி ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அந்த விஷயத்தை கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். கும்பராசி உடையவர்களுக்கு எல்லாருக்குமே நல்லா இருக்குது. அப்போ மாணவர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உயர்கல்வி அமையக்கூடிய யோகம் இருக்குது. படிப்பில் முன்னேற்றம் பார்க்கக்கூடிய ஒரு நேரம். புதுசாக நீங்கள் படிப்பில் சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, முயற்சி பண்ணுறீங்களா, கடைசி வரைக்கும் உங்களுக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற நெருக்கடியிலே தான் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் கட்டாயம் இறுதியில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி நெருக்கடிகள் ஏற்பட தான் செய்யும். அதுக்காக நீங்கள் கைவிட்டுறக்கூடாது நம்பிக்கையை, பொறுமையாக இருக்கணும். பொறுத்திருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். படிப்பில் நிறைய தடைகள் இருக்கும் தான், இருந்தாலுமே கூட தடைகளை எல்லாம் தாண்டி ஜெயிக்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ சின்ன சின்ன தடைகளை பார்த்து பயந்தும் வந்து ஒதுங்கிடாதீங்க. முயற்சிகள் அப்படின்றது கடுமையாகும் பொழுது கண்டிப்பாக வெற்றியும் உறுதியாகும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான யோகங்கள் நிறைய இருக்குது. அதே போல் நிதி சார்ந்த விஷயங்கள்லையும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பெருசாக பண விஷயங்களில் பாதிப்புகளோ பிரச்சனைகளோ உங்களுக்கு இருக்காது. ஏதாவது ஒன்று பண்ணியாவது ஏதாவது ஒன்று சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துடுவீங்க. கையிருப்பும் நல்லாவே இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு பணம் கையில் இருக்கும். குடும்ப வருமானம் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிரச்சனைகள் அப்படின்னு ஒன்றுமே கிடையவே கிடையாது. ஆனால் சனி பகவான் இரண்டாவது இடத்துல இருக்கிறார் அப்படின்றதுனால நீங்கள் இந்த காலகட்டங்களில் பணத்தை பற்றி கவலையே பட வேண்டாம். ஏன்னா சனி உங்களுக்கு நல்ல ஒரு பண நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. பண வரவை வந்து ஏற்படுத்த போகிறாரு. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு பயப்படவே பயப்படாதீங்க. பணத்துக்கெல்லாம் எந்த ஒரு குறையும் இருக்கவே இருக்காது. திருமணம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுக்காம இருக்கக்கூடிய இல்லறம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்காது. ஆண்களாக இருந்தால் பெண்கள் எடுத்தும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் எடுத்தும் கட்டாயமாக நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போயே ஆகணும். இந்த காலகட்டங்களில் கும்பராசி நேயர்களுக்கு ராசியில் ராகு பகவானும் ஏழாவது இடத்துல கேது பகவானும் இருக்கிறாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு என்ன ஆகும்னா, உங்களுக்கும் சரி உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் சரி நிறைய கருத்து வேறுபாடுகளானது ஏற்படுறதுக்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. இந்த மாதிரியான கருத்து வேறுபாடுகள் அதிகமாக ஏற்பட ஏற்பட உங்களுக்கு தான் பிரச்சனைகள் அதிகமாகும். முடிஞ்ச அளவுக்கு புரிதலை வளர்த்துக்கோங்க, விட்டு கொடுத்து போங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசுனீங்க அப்படின்னா பல பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். சரியான விட்டு கொடுக்காம இருக்கீங்க, பிரச்சனைகளை வளர்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா சலசலப்பும் குடும்பத்தில் இருந்துகிட்டே தான் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மூன்றாம் நபர்களால் பிரச்சனைகள் ஏற்படும்.
அதனால் எப்போதுமே உங்களுடைய பிரச்சனைகளுக்கு இடையில யாரையும் வந்து இன்வால்வ் பண்ணிக்காதீங்க. ஸோ பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு கூட நீங்கள் யாரையும் வந்து எடுத்துக்காதீங்க. பஞ்சாயத்து சிபாரிசு அப்படின்ற பேரில் மூன்றாம் நபராக யார் உள்ளே வராங்களோ அவங்க தான் உங்களுக்கு பிரச்சனையே வந்து பெருசாக்கி விட்டுருவாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்களே ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கோங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் பழசும் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் இருவரும் விட்டு கொடுத்து போங்க, இணக்கமாக இருங்க. அதுதான் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. நிறைய முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ கும்பராசிக்காரங்களே, எந்த விஷயத்தில் நீங்கள் முதலீடுகள் செய்தாலும் கவனமாக இருங்க. நல்லா தீர ஆலோசித்து அதுக்கப்புறமா வந்து முதலீடு செய்யுங்க. சொந்தமாக தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களாம் இந்த காலகட்டங்களில் நீங்கள் நிச்சயம் செய்ய ஆரம்பிக்கலாம். ஏன்னா இந்த வருடம் உங்களுக்கு தொழில் அமையறதுக்கான அமைப்பு நிறையவே இருக்குது. ஆனால் உடல்நல குறைபாடுகள் அப்படின்றது ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மாறி மாறி பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு பிரச்சனை வந்தது போனது அப்படின்ற மாதிரி இல்லாமல் தொடர்ந்து அடுத்தடுத்து நீங்கள் இந்த குறைபாடுகளை வந்து பார்த்துட்டே இருப்பீங்க. ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது அப்படின்றதுனால எப்போதுமே ஆரோக்கியத்தின் மீது கவனம் எடுத்துக்கோங்க. நல்ல உணவுகளை சாப்பிட்றதும் சரியான நேரத்துக்கு ஓய்வு எடுக்கிறதும் அளவான வேலை செய்கிறதும் ரொம்ப முக்கியமானது. இந்த காலகட்டத்தில் மூட்டு வலி வருது, வாயு பிரச்சனை, இது மாதிரியான உடல்நல பாதிப்புகளை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கும்பராசிக்காரங்களுடைய அப்பா இருக்காங்கன்னா அவருடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ அவங்களையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. வெளியூர் பயணங்கள், வெளிநாடு வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து கைகூடி வரத்துக்கான நேரம் வந்தாச்சு. ஸோ வெளிநாடு போய் வேலை பார்க்கணும், இல்லைன்னா வெளியூர் போய் வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய கும்பராசிக்கார இதுதான் சரியான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கும் வளமான வாழ்க்கைக்கும் இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் இப்போ கைகூடி வரப்போகுது. திருமணமாகாமல் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கும் திருமணம் நடக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, காரு, இந்த மாதிரி உங்களுடைய சொத்து சுகம், உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டினுடைய தொடக்கமாக இந்த பிப்ரவரி மாதத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்க போகுது. நிறைய நிறைய நல்ல விஷயங்களை பார்ப்பீங்க. தொழிலில் அப்படிதான் நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் வந்து கை கொடுக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்காக தொடர்ந்து நீங்கள் முருகன் வழிபாடு செய்துட்டு வாங்க. முருகப்பெருமான வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். கும்பராசிக்காரங்க மறந்துடாதீங்க. உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து நீங்கள் முருகன் வழிபாடு செய்துட்டு வாங்க. முருகப்பெருமானுடைய அருளாசியோடு உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு காலமாக இந்த பிப்ரவரி கண்டிப்பாக வந்து இருக்கும். அதுவும் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும், அதாவது ஜனவரியில் வந்து பதினாறாம் தேதியில் ஆரம்பித்து பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் முப்பத்தி ஒம்பது நாட்கள் செவ்வாய் வந்து மகரத்தில் தான் உச்சமடைந்திருக்காரு. ஸோ பிப்ரவரி இருபத்தி மூணுக்கு அப்புறம் தான் கும்பத்துக்கு போக போகிறாரு. சூரியன் சந்திர நட்சத்திரத்திலும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலும் பயணித்திருக்கிறாரு.
அதே போல் செவ்வாய் பயிற்சி கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய அற்புதங்களை வந்து கொடுக்கும். செவ்வாய் அப்படிங்கிறது சகோதரனை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ இடம், நிலம், வீடு, வண்டி சம்மந்தப்பட்ட கிரகம் அப்படின்றதுனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை, சீருடை பணியாளர், அதிகாரத்துக்கு செல்றதுக்கான எல்லா விஷயங்களும் செவ்வாய் கிரகம் தான் முக்கியமானது. ஸோ செவ்வாய் கிரகம் இப்போ மகர ராசியில் உச்சமடைந்து இருக்கிறதுனால அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்காரர்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்கும். ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி செவ்வாய், உங்கள் ராசிக்கு தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவர், தொழிற்ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மகர மனையில் உச்சம் பலத்தோடு அமர்ந்திருக்காரு. பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து நாலாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்குறாரு. முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வலிமை பெறும். திட்டமிட்ட காரியங்கள் எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியும். அதில் வெற்றி, நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தைரியத்தோடும் வீரியத்தோடும் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சந்தேகம் அப்படின்றது மட்டும் இருக்க வேண்டாம். ஸோ மற்றபடி வேறு எதுவும் பெருசாக பிரச்சனைகள் உருவாகாது. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் நல்லா நடக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நிறைய மாற்றங்கள் வரும். முதலீடுகள் செய்கிறது, கிளைகள் ஆரம்பிக்கிறது, எதிர்காலத்திற்காக திட்டமிடுவது, இது மாதிரியான எண்ணங்களை எல்லாம் தோற்றுவிப்பாங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு டைமிங்காக இருக்குது. நல்ல யோகத்தை தரக்கூடிய வகையில் செவ்வாய் உங்களுக்கு அமர்ந்திருக்காரு. இந்த காலகட்டங்களில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.